எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு வந்து ஒரு அருமையான தோசை தாங்க செய்ய போகிறோம். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கலரிசி வச்சு ஒரு தோசை தான் செய்ய போகிறோம். அது வந்து நல்லா ஆனியன்லாம் சேர்த்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல தோணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை. ஒரு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப வந்து நீங்கள் இந்த தோசை செய்வீங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எவ்வளோ நேரம் ஊற வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. நான் ரேஷன் பச்சரிசி வந்து 1 கிலோ எடுத்துக்கிட்டேன். ரேஷன் புழுங்கல் அரிசி 100 கிராம் எடுத்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு 100 கிராம், ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். நம்ம கைப்பிடி அளவு வந்து அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். அவல் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுக்கிட்டால் போதும். அரிசி கூடவே ஊற வைக்க வேணாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு 6 மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 5-6 முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு அரைக்கலாம். அரிசி வந்து நல்லா ஒரு 6 மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு தோசைக்கு. அவலும் வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். மாவு அரைக்கிறதுக்கு முன்னே ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து அவல் ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கிரைண்டரில் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை வந்து பஞ்சு போல் நல்லா வந்து நம்ம கனமாக தான் ஊற்றுவோம் இந்த தோசை வந்து. அதுக்கு வந்து மாவு வந்து நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சாதான், நைஸாக அரைச்சாதான் தோசை வந்து நல்லா வரும். இப்போ கிரைண்டரில் போட்டு நம்ம நல்லா நைஸாக மாவு அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் வந்து நல்லா நைஸாக பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி நைட்டு வச்சது இப்போ காலையில் வந்து நல்லா புளிச்சிடுச்சு மாவு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ மாவு வந்து உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து dosa maavu பக்குவத்துக்கு நல்லா மாவு கரைச்சிக்கலாம். ரொம்ப கட்டியாக வேணால், ரொம்ப தண்ணியாக வேணால், மீடியமாக வந்து கரைச்சிட்டா தோசை வந்து நல்லா சூப்பராக பூ மாதிரி வரும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ மாவு வந்து கரைச்சாச்சு, உப்பு போட்டு மூடி வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு சூப்பரான தக்காளி வச்சு ஒரு குருமா தாங்க செய்ய போகிறேன். அது வந்து குருமான்னு சொல்கிறத விட thakkali salna தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
thakkali salna அதுக்கு பேர்.
சால்னா, ஆமாம்
கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்ல.
ஆமாம், தண்ணி தோசைக்கு தண்ணியாக தான் இருக்கும்.
ஆ, எது கேட்குறேன்னா, இந்த வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னிலாம் செய்கிற மாதிரி செஞ்சேன்னா ரெண்டு தோசை சாப்பிடணும், தொட்டு சாப்பிட்றது.
ம் ஆ
கொஞ்சம் நல்லா ஊற வச்சு சாப்பிட்றோமா நான் கேட்டது.
தோசைக்கு எப்போவுமே வந்து தண்ணியாக இருந்தால் தான், கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இட்லிக்கு தான் தண்ணியாக இருக்கணும்.
இது இதுக்கும் தண்ணியாக வேணும் எனக்கு.
ஆனால் இது தனியாக தான் வைப்போம், தண்ணியாக தான் வைக்கணும்.
ஆ சரி, ரைட்.
அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சின்ன சின்னதாக 3 மிளகா, சின்ன சின்னதாக ஒரு 3 துண்டு, இது பாருங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக இருந்தது, அதனால் ஒரு 3 துண்டு பட்டை, 3 அன்னாச்சி பூ, அன்னாச்சி பூ அன்னாச்சி பூன்னு பெருசு, லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் வந்து தனியா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை.
லவங்கம்.
ஒரு 2 சின்னதாக மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மெயின் வந்து thakkali salnaங்க, இதுதான் பேர் thakkali salna. இதுக்கு வந்து 4 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி தான் மெயின் இதுக்கு. இது கூடவே ஒரு 2 துண்டு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கணும். குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். நம்ம வரமிளகா சேர்த்துருக்குறோம். தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகா சேர்ப்போம். அதனால் காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் வந்து அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து மிளகாத்தூளெல்லாம் நல்லா வந்து வதங்கிடும்.
வதங்கும் வதங்கும் வதங்கிடும்.
வதங்கும். ஆமாம், அதனால் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வந்து சூடு ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் வந்து thakkali salna தாளிச்சிக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும். மசாலா வதக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அதனால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு, அப்புறம் 2 பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்ல ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டுக்கிறேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கலர் வர அளவுக்கு கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து இந்த தோசைக்கு வந்து சால்னா சூப்பராக இருக்கும். நம்ம மசாலாலாம் வறுத்து அரைக்கிறதுனால வெங்காயமும் வந்து நல்லா வதங்கியிருக்கணும்.
சரி, நீ வெங்காயம் வதக்கு. அதுக்குள்ளே அது சூடு ஆறிடுச்சு.
சூடு ஆறட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்படியும் ஒரு 2 நிமிஷம் ஆகும்.
அதுக்குள்ளே மிக்சியில் அதை அரைச்சிக்கிறேன்.
அதான் சூடு ஆறட்டும். அது சூடு அரைச்சி கொடுத்துருங்க.
சூடு ஆறுனோடனே மிக்சியில் அரைச்சிக்கிறேன்.
எனக்கு ஈஸி தானே அரைச்சி கொடுத்துட்டா.
ம் ரைட், நான் அரைச்சி கொடுத்துட்றேன்.
பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கிட்ட இந்த விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிக்கிட்ட விழுதை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம ஏற்கனவே வதங்கினாலும் இப்போ எண்ணெயில் வந்து ஒரு முறை வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அலசி ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், எல்லாம் வந்து நம்ம மிக்சியில் ஜாரில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா அலசி விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சி விழுது சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தோசைக்குன்றதுனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே வைக்கிறேன். இப்போ 2-3 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சா போதும். thakkali kurma இது தானே, இது thakkali salna. பரோட்டா கூட நல்லாயிருக்கும் போல இந்த சால்னால.
பார்க்கும்போதே பரோட்டாக்கு நல்லா இருக்கும் போல இருக்குது. பரோட்டாக்கு சப்பாத்திக்கு
கடைங்களில் விற்கிறோம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது தோசைக்கும் நல்லா சூப்பராக இருக்கும்.
சப்பாத்தி மேலே ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஊறினதுக்கு அப்புறம் இது சாப்பிட்டா பூ மாதிரி இருக்கும் போல இருக்குது நல்லா.
நான் சொன்னேன் தானே, தேங்காய் வந்து அரைப்படாது இந்த மிக்சியில் அப்படின்னு. அதே மாதிரி 1 2 கட்டி கட்டியே நின்றுடுச்சு தேங்காய். பரவாயில்ல விடு, நல்லாயிருக்கும் தேங்காவை கடித்து சாப்பிட்டா. பாருங்கள், ஒரு சூப்பரான தக்காளி வச்சு ஒரு சால்னா வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை வந்து எப்படி வருதுன்னு ஊற்றி பார்த்துட்டு சுட சுட தோசையும் இந்த சால்னாவோட சாப்பிடும் போது டேஸ்ட் அப்படி இருக்கும். தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து ரொம்ப நைஸாக ஊற்றுறத விட கொஞ்சம் வந்து கனமாக ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
செட் தோசை மாதிரி.
ஆமாம்.
எனக்கு நாளைக்கு கூட மாவு மிச்சம் இருந்ததுன்னா காலையில் கேரட்டு வெங்காயம் போட்டு துருவிட்டு, கேரட் துருவிட்டு வெங்காயம் மேலே போட்டு வேண்டாம், நாளைக்கு நான் வாங்கிட்டு வரேன், நாளைக்கே செஞ்சு கொடு.
இப்போ வேணால் கூட போட்டு தரேன். கேரட் இல்லைன்னா வெங்காயம் மட்டும் தான் இருக்குது. மேலே வந்து லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். லைட்டான்றதை விட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் தோசையே நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தோசை வந்து நல்லா கலராக நல்லா வரும். இன்னும் நீங்கள் நெய்யெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தோசை சாப்பிட்றதுக்கு வாசனை நல்லாயிருக்கும்.
இது முதல் தோசை இப்படி தான் இருக்கும், ரெண்டாவது தோசை இது கூட கலர் வரும்.
ஆமாம், கலர் ஆமாம் நல்லா வரும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தோசை எடுத்துக்கிறேன். பாருங்கள், கலர் வந்து ரெண்டு பக்கம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு. அதுவும் இந்த தக்காளி சால்னாவோடு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நமக்கு வந்து என்னவோ தெரிலப்பா, இந்த கடை அரிசியிலலாம் வந்து நமக்கு எதுவுமே வரது கிடையாது. எனக்கெல்லாம் ரேஷன் அரிசியில் தான் நமக்கு இட்லியும் சரி தோசையும் சரி எல்லாமே வந்து ரேஷன் அரிசி தான் நமக்கு.
ரேஷன் அரிசி தான்.
ஏன்னா அதுலேயே செஞ்சு செஞ்சு பழகி போனதுனால வேறு அரிசிலாம் போட்டு நமக்கு வர மாட்டேங்குது.
வேலையை ஊற்றுறத கீழே ஊற்று கொஞ்சம்.
கீழே தான் ஊற்றுற தோசை நல்லா ஊறினா தானே தொட்டு சாப்பிட்றதுக்கு.
ஆ ரைட் ரைட்.
அதனால தான் வந்து தண்ணியாக வச்சுருக்குது.
கீழே ஊற்றுனா கீழே ஊற்றிட்டு போகிற, தட்டில் தோசைக்கு பக்கத்தில் ஊற்றுன்னு.
ஆ சரி. அப்பாவுக்கு வந்து எனக்கு ஒரு முட்டை தோசை அப்படின்னு ஹோட்டலில் கேட்பாங்களே, முட்டை தோசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி முட்டை தோசை கேட்டார். அது வந்து முட்டை ஊற்றி வச்சுட்டு அது வேகட்டும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
thakkali kurma, என்னது thakkali salna இல்லை, அதை பார்க்கும்போது எனக்கு பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும், ரெண்டாவது சப்பாத்திக்கு நல்லா இருக்குன்னு தான் தோணுது.
அக்கா salna சால்னா. ஆமாம், நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்குது.
நான் உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்தா தான் அந்த சால்னாவுடைய வாசனை வரும். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா எந்த குழம்பு வச்சாலும் மணம் இருக்காது. ரொம்ப அருமையாக இருக்குது. தோசையை நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக மொறுமொறுப்பாகவும் இருக்குது. அதே சமயத்தில் பஞ்சு மாதிரி இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி நான் எந்த அளவு போட்டேனோ அதே மாதிரி தோசைக்கு அளவோடு சேர்த்து இதே மாதிரி வந்து ஒரு சால்னா செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தோசைக்கு மட்டும் இல்லை, அப்பா சொன்ன மாதிரி பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.